திருமணத்துக்கு அப்புறமா தன்னோட கணவரோட நெருக்கமான ஃபோட்டோவை வெளியிட்ட சீரியல் நடிகை பாவனி. ஸோ ரொம்ப அழகான ஜோடி அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்கள் வாழ்த்து மழை பொழிகிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ பிக் பாஸ் சரித்திரத்திலேயே இணையாத காதல் ஜோடிகள் இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஹிந்தியோ தமிழோ எந்த மொழி பிக் பாஸ் எடுத்துக்கிட்டாலுமே அதில் கண்டிப்பாக காதல் ஜோடிகள் இருப்பாங்க. சிலர் வெளியே வந்து காதலிச்சு திருமணம் செஞ்சுருக்கிறாங்க. பலர் நிகழ்ச்சியில் மட்டுமே காதல் வந்து காதலிச்சிருப்பாங்க. இப்போது தமிழ் பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலியமாக நிஜ வாழ்க்கையில் முதல் தம்பதிகளாக இணைஞ்சிருக்கிறாங்க Amir and Pavani. Bigg Boss நிகழ்ச்சியில் இவங்களை பற்றின கிசு கிசு இருந்தாலும் வெளியே வந்து தங்களை நிஜ காதலர்களாகவே மக்கள்கிட்ட அடையாளப்படுத்தினாங்க. லிவிங் டுகெதர் வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு வந்தவங்க இப்போது திருமணம் செஞ்சு திருமணத்தில் இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த ஏப்ரல் இருபதாம் தேதி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு படு கோலாகலமாக திருமணம் நடந்து முடிஞ்சுது. திருமணம் முடிஞ்ச கையோட பாவனி அண்ட் அமீர் ரெண்டு பேருமே நெருக்கமாக ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்திருக்கிறாங்க. அந்த ஃபோட்டோவை பாவனி அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஷேர் பண்ண அதை ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக வந்துட்டு வைரல் பண்ணிட்டு வராங்க. ஸோ ஆஃப்டர் வெட்டிங் க்ளோ அப்படிங்கிற மாதிரி பாவனியை பயங்கரமாக வர்ணிச்சுட்டு வராங்க. Because அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா பாவனி வந்துட்டு அந்த நெத்தியில் குங்குமம் அண்ட் அதே போல் மஞ்சள் தாலியோட பார்த்தீங்கன்னா அமீரோட தோளில் சாஞ்சபடியே போஸ்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் பயங்கரமாக இப்போ வைரல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. So anyway Aamir and Pavani ரெண்டு பேருமே இதே லவ் அண்ட் ஹாப்பினஸோட லைஃப் லாங் வாழ நம்மளுடைய சேனல் சார்பாக இவங்களுக்கு வாழ்த்துக்கள்.